ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. கோயம்புத்தூர் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் இன்று மகா கும்பாபிஷேக விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆமாங்க, வரதராஜபுரம் லைன் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற இந்த திருக்கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 5 நாட்கள் யாக வேள்வி நடத்தி இந்த விழா குழுவினர் பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருந்தாங்க. இன்று அதிகாலை முதலே சிறப்பு யாகங்கள் நடத்தி 10:30 மணி முதல் 11:30 மணி அளவில் மகா கும்பாபிஷேக விழாவானது சிறந்த முறையில் நடைபெறியது நண்பர்களே. அந்த காணொளி தொகுப்பை இந்த காணொளியில் காண்போம் வாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்தர்கள் புடைசூழ சிவாச்சாரியர்கள் மந்திரம் ஓத இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் பார்வதிக்கு உயிரூட்டும் நிகழ்வானது நடந்துடேறியுதுங்க. இந்த கண்குள்ளா காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லா தெய்வங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உயிரூட்டுதல் நிகழ்வானது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், வள்ளி தேவானையோட எழுந்தருளி இருக்கும் நமது சுப்பிரமணியர் முருகப்பெருமானுக்கும் பார்த்தீங்கன்னா உயிரூட்டும் நிகழ்வானது நிறைவேறியதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பெருமான் விநாயகர் பெருமானுக்கு இப்பொழுது உயிரூட்டும் நிகழ்வானது நடந்தேறியதுங்க.
பூஜை செய்து சுவாமியுடைய காதுகளில் இருந்து கழுத்து என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு பூஜையான நடைபெற உள்ளது.
இதில் பார்த்தீங்கன்னா கோயில் கமிட்டியார் முன் நின்று அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சு சிறந்த முறையில் நடத்தி காமிச்சிருந்தாங்க.
64 இரண்டு வேளை மூன்று தத்துவங்களாக பிரிக்கப்பட்டு ஆத்மா தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்று தத்துவங்களாக பிரிக்கப்பட்டு சர்வே ஆச்சாரியா
ஊர் ஒற்றுமைக்கு இந்த வரதராஜபுரம் பெயர் போனதுன்னு நிரூபிச்சுட்டாங்க அவங்க.
मध्ये ஆதாரசக்தயே நமः. ஓம் ஹாம் அனந்தாய நமः.
ஓம் தர்மாய நமः.
ஓம் ஞானாய நமः.
மூர்த்தயே நமः.
மகாவிஷ்ணவே நமः. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மகாவிஷ்ணவே நமः. தியாயாமி ஆவாகனாதி பத்மமுத்ராஞ்ச பிரதிஷ்ய ஆவாகனாதி அர்ഘ்யம் தத்வா சர்வே ஆச்சார்யாः ஹோமகீதே பஞ்சவாத்யம் தத்வதத்வேஸ்வராய ஸ்வாஹா.
ஆத்யாஜமனார்க்யாணி தத்வா. ஓம் தத்வதத்வேஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் தத்வதத்வேஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் தத்வதத்வேஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் தத்வதத்வேஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் தத்வதத்வேஸ்வராய. ஓம் வித்யாதத்வாய ஸ்வாஹா.
வித்யாதத்வாய ஸ்வாஹா.
ஓம் வித்யாதத்வாய ஸ்வாஹா.
வித்யாதத்வாதிவாயே கிரியாசக்தயே ஸ்வாஹா.
வித்யாதத்வாதிபதயே கிரியாசக்தயே ஸ்வாஹா.
நண்பர்களே, நானும் பாருங்கள் என்னோட பக்த கோடிகளும் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்துக்கிட்டோம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வரதராஜபுரம் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருந்த கோயில் கமிட்டியாருக்கு பார்த்தீங்கன்னா கோவை கட்டெறும்பு குடும்பத்தார் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்படி நான் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கும்பாபிஷேக விழா பார்த்து தரிசனம் வாங்கிக்கிட்டேன். அதே போல் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நாங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் சிறந்த முறையில் ஏற்பாடு செஞ்சு தருவோம். உங்களால் இயன்ற உதவி மட்டும் எங்களுக்கு செஞ்சால் போதும். ஏதோ சிவாச்சாரியர்கள் குடை சூழ திருநீராட்டு குடங்கள் கொண்டு வரப்படுதுங்க. அனைத்து தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உயிரூட்டும் நிகழ்வானது தற்பொழுது நிறைவேறியது நண்பர்களே. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நமது ஆகாய விமானங்களுக்கு, அதாவது கோபுரத்திற்கு பார்த்தீங்கன்னா விமான கலசங்களுக்கு புனித நீரானது எடுத்துகிட்டு போகிற வீடியோ தொகுப்பை நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு வேத விற்பனர்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த மந்திரங்கள் ஓதி நமக்கு இப்போது நம்மெல்லாம் ஒன்றிணைந்து, நம்மளும் ஒன்றிணைந்து இப்போ நம்ம போய் விமானத்துக்கு, அதாவது கோபுர தரிசனம் செய்ய இருக்கோம். அதற்கு முன்பாக நண்பர்களே, எம்பெருமான் விநாயகப் பெருமானுக்கு உயிரூட்டும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. வேத மந்திரங்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் உசைக்க, இதோ நமது சிவாச்சாரியார்கள் உயிரூட்டும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. இதனை பக்தி பரவசத்துடன்
அருள்மிகு Selva Vinayagar பரிவார மூர்த்திகளை திருவீதிகளுக்கு உயிரூட்டல் வழிபாடு செய்து தற்போது
பல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். இதோ பாருங்க நண்பர்களே, நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சு நம்ம பார்க்குறோன்னு சொன்னோம். இப்போ எம்பெருமான் விநாயகர் பெருமானுக்கு உயிரூட்டும் நிகழ்வானது நடந்தேறியது பாருங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு பாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்பெருமானோட பாதங்களுக்கு கீழே இருந்து எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு பாக்கியம் கிடைச்சது நண்பர்களே. இந்த பாக்கியம் நான் தான் முதல் முதலாக எம்பெருமானை வந்து தரை சார்ந்து வணங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்வை நான் இந்நேரத்தில் வந்து சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். எம்பெருமானுக்கு உயிரூட்டுதல் நிகழ்வானது தற்பொழுது நடைபெறி கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த நிகழ்வு பார்க்குறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மெய்சிலிர்த்து போனேன் நான். இதோ பாருங்கள், எம்பெருமான் விநாயகப் பெருமானோட விஸ்வரூப தரிசனம். எம்பெருமான் உயிருற்று விஸ்வரூபம் தரிசனம் தரும் காட்சியை தற்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா அரிதிலும் அரிதான நிகழ்வு. நான் எத்தனையோ கோயிலில் கும்பாபிஷேக விழாவை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறேன், வீடியோ எடுத்து தொகுப்பாகவும் வெளியிட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நான் பண்ணதே இல்லை. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எனக்கு மெய்சிலிருக்கும் வண்ணம் இருந்தது நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது சிவபெருமான் அவருக்கும் பார்த்தீங்கன்னா உயிரூட்டுதல் நிகழ்வானது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே சிவன் பார்வதி அம்மன் இவங்களுக்கும் உயிரூட்டுதல் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பக்தர்கள் மெய்சிலிருக்கும் வண்ணம் பார்த்தீங்கன்னா அரகரா கோவிந்தா அரகரா கோவிந்தா என்ற முழக்கத்தை ஏறி ரொம்பவும் அவங்களுடைய வெளிப்பாடை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதோ தீப தரிசனம் நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த கண்குள்ளா காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமது கோவை கட்டெறும்பு வாயிலாக பார்த்துருக்கும் நேயர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன்.
உடனடிய பார்வதி நம்முடைய ஆலயத்திலே தனி சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகன், அதே போல துர்க்கை, தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட சுவாமியுடைய திருமேனிகளுக்கும் 3 வாரங்களாக சஷ்டி விழா 3 வாரங்களாக தற்போது உருவங்களை வழிபாடு பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதோ பாருங்கள், வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா உயிரூட்டும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெறி கொண்டிருக்கிறது. உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பத்திரிகை மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் வீடியோ பண்ணித்தர தயாராக இருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக அமைய எங்களுக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தர வேண்டும் நண்பர்களே.
Yagasalai Poojai, அதாவது அக்னி வழிபாடு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து குடம் புறப்பாடு நடைபெற இருப்பதாக பக்தர்கள் ஆலய முன்பு வழிபாடு சன்னதியிலே கேட்டு தெரிவிக்க அழைக்கின்றோம்.
இந்த வருஷத்தில், அதாவது 2025இல் நாங்கள் நிறைய கும்பாபிஷேக விழாக்களை படமாக்கி ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறோம். அதுபோக உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், நிகழ்ச்சிகள் இதுக்கும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆதரவு தாருங்க. கோவை கட்டெறும்போட மெயில் ஐடியும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே.
தமிழகத்திற்கும் இருக்கும் வருடம் முழுவதும் விருது இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் நம்முடைய ஆலயத்திற்கான சிறப்பானதொரு வேள்வி பூஜைகளை இருப்பதால் அனைத்து சிவனடியார் பெருமக்களுக்கும் நம்முடைய திருக்கோவில் நிர்வாகம் சார்பாகவும்
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைங்க நண்பர்களே. நீங்களாக தரக்கூடிய தர்ச்சனைகளை மட்டும் நாங்கள் வாங்கி எங்களுடைய போக்குவரத்து செலவுக்காக தான் நாங்கள் அதை பயன்படுத்துவோம். இதோ வள்ளி தெய்வானை சுப்பிரமணியரோட விஸ்வரூப தரிசனத்தையும் நம்ம தற்பொழுது பார்த்துக்கிறோம் நண்பர்களே. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. வாங்க நம்ம ஆகாய விமானத்துக்கு போய் கோபுர தரிசனம் பார்க்க போகலாம்.
குளிருக்கான வருகை தந்திருக்கும் அனைத்து மக்கள் பெருமக்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக வருகவென்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தோட மகா கும்பாபிஷேக விழா இனிதே ஆரம்பமாகி நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. அரசியல் தலைவர்கள் முதல் ஆன்மீக பெரியவர்கள் வரை அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்று கோயில் நிர்வாகத்தினர் மகா கும்பாபிஷேக விழாவுக்கு அழைச்சிருக்காங்க. நம்மளும் இப்போ கோபுர தரிசனத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோபுரத்துக்கு இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக நீர், அதாவது புனித நீர்களானது ஊற்றப்பட இருக்குதுங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா திரளான கூட்டத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க. வெயிலையும் பொருட்படுத்தாமல் அத்தனாயிரம் மக்கள் வந்து எப்படியாவது நம்ம மேலே அந்த தண்ணி விழுந்துராதா அப்படிங்கிற ஏக்கத்தால் சிவன் பார்வதியோட தரிசனத்துக்காகவும் விநாயகர் பெருமானோட தரிசனத்துக்காகவும் ஏங்கி நிற்கும் காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரதராஜபுரம் லைன் ஸ்டாப் Selva Vinayagar ஆலயம் என்று கேட்டாலே எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. 48 நாள் மண்டல பூஜை இருக்கும் நண்பர்களே. நீங்கள் ஒரு நாள் வந்து இந்த விழாவில் கலந்துக்குங்க. இதோ புனித நீரானது விமானங்களுக்கு கொண்டு வரும் காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஊர் பெரியவங்க முன்னிலையில் அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைஞ்சு ஒற்றுமையாக இந்த திருவிழாவை நடத்தியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி காமிச்சிருக்காங்க. அதுக்கு எங்களுடைய கோவை கட்டெறும்பு சார்பாக அவங்களுக்கு தலை சாந்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு பார்க்குறக்கு மிகவும் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் ஆச்சரியமூட்டும் வண்ணம் அமைந்திருந்தது நண்பர்களே. ஏன் அப்படின்னு வீடியோ தொகுப்பில் சொல்லியிருக்கிற முழுச வீடியோவை பாருங்கள். இதோ வேத விற்பனர்கள் சிவாச்சாரியர்கள் ஒன்றிணைந்து புனித கலசங்கள் கூடிய நீரானது தற்பொழுது விமானங்களுக்கு கோபுரங்களுக்கு சாத்துறதுக்காக எடுத்து வரப்படுகிறது. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மெய்சிலுக்கும் வண்ணம் இருந்தது நண்பர்களே. எல்லாரும் ஒற்றுமையாக அளவோடு தான் மேலே ஏறணும்னு சொன்னாங்க. யாரும் அதுக்கு மேலே ஏறலை. கரெக்டாக ஏறி கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க. அந்த வாலண்டியர்ஸுக்கு அருமையான நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
மூர்த்தாய நமः மூர்த்தனே தத்புருஷவக்ராய நமः வக்ரே ஹృదయాయ நமः ஹృదயே வாமதேவ நமः நாமோ சத்யோஜாதாய நமः காமசுந்தரே நமः ஹம்சாய சக்ரணே நமः கவஜாய வாசாங்கி நமः நேத்ரபுரமாः சஹஸ்ராய நமः ஈசான ஆவாகனாதி அர்க்யம் ஸ்நானானந்தரமாஜமன்னம் சமர்ப்ய வஸ்திர ஆபரண புஷ்ப அக்ஷதைः அலங்கத்ய புஷ்பைः சம்பூஜ்ய
தற்போது நாம் அனைவரும் அருளோடு காண வழிபாடு பூஜையாகும்.
சர்வதத்வாய நமः சர்வதத்வாதிபாயே செல்வவிநாயகர் சுவாமினே நமோ நமः.
விமான கலசத்திற்கு புனித சிவாச்சாரியர்கள் சூட்டி தற்போது விமான கலசத்திற்கு புனித பூஜை அற்புதமான தருணம்.
நண்பர்களே, செல்வ விநாயகர் ஆலயத்தோட கும்பாபிஷேக விழா இனிதே நிறைவேறியது நண்பர்களே. இப்போ நம்ம மகா தீபாதனை பார்க்க காத்துக்கிட்டு இருக்கோம். பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ மகா தீபாதனைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இன்முகத்தோட எம்பெருமான் விநாயகர் பெருமானோட கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் மகா தீபாதனை தரிசனமும் வாங்கி வந்தோம். இந்த வீடியோ தொகுப்புடைய கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. நீங்கள் தர்ற ஆதரவில் தான் எங்களோட 5 ஆண்டுகள் உழைப்புக்கு ஏதாவது ஒரு வருமானம் வரும்னு எதிர்பார்த்து தான் நாங்கள் வீட்டு இந்த வார்த்தையை சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தருவீங்க. உங்கள் நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. எல்லோரும் பார்த்தீங்கன்னா அரகரா கோஷத்தோட தீப தரிசனம் வாங்கிக்கிறாங்க. நம்மளும் தீப தரிசனம் வாங்கிக்கிட்டு புனித நீரானது, அதாவது தீர்த்த கலசத்தில் வைக்கப்பட்ட புனித நீரானது அனைவருக்கும் தெளிக்கப்படுதுங்க. நம்மளும் இன்முகத்தோடு வாங்கிக்கிட்டு வீடு திரும்பணும். இந்த நிகழ்வு பார்க்குறக்கு இதுதான் நான் அந்த சொன்ன விஷயம், கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அப்படின்னு. இந்த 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 பக்தர் தான் அழுது தரிசனம் வாங்கியிருந்தார். இந்த பக்தருடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நாங்கள் இந்த நேரத்தில் வந்து எம்பெருமான் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிறோம். பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அவரவர் வீட்டிலிருந்து தரிசனம் வாங்கிக்கிட்டாங்க. புனித நீரானது பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஆலயத்தில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் படும் வகையில் விழா ஏற்பாட்டாளர்கள் சிறந்த முறையில் செஞ்சுருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றி. விநாயகன் அருள் கோவை கட்டெறும்பு யூடியூப் வாயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய பக்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நேரத்தில் வந்து நம்ம சொல்லிக்கிறோம். இதோ பார்த்தீங்கன்னா மூலவருக்கு தீர்த்த கலசங்கள் புறப்பாடானது புறப்பட்டதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து தீர்த்த கலசங்களை எடுத்துக்கிட்டு வர காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் காற்று தான் போகுது, வெறும் காற்று தாங்க வருது என்று சொல்வது போல மலைச்சாரல் வடிவிலே, மலைச்சாரல் வடிவில்.
தீர்த்த கலசங்கள் கன்னிமூல கணபதிக்கு மகா புனித நீரானது ஊற்றப்படுது நண்பர்களே. இந்த கண்குள்ளா காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷனாமூர்த்திக்கு புனித நீரானது ஊற்றப்பட்டு மகா தீபாராதனையானது காட்டப்படுதுங்க. இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் புனித நீரானது ஊற்றப்பட்டு சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் ஊற்றப்பட்டது நண்பர்களே. இன்னும் சற்று நேரத்தில் நம்ம அப்பன் சிவன் பார்வதி வள்ளி தெய்வானியோட சுப்பிரமணியர் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க இருக்குது. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா காணொளி வாயிலாக நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சுருந்தாங்க. அதன் வாயிலாகவும் பக்தர்கள் நிறைய பேர் பார்த்து தரிசனம் பண்ணிக்கிட்டாங்க.
அளவு கடந்த கூட்டம் நண்பர்களே. ஒலிபெருக்கியில் அளவு கடந்த கூட்டத்தை வந்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு செய்திகளை ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் ஒரு ஓரமாக நின்று படமாக்கி கொண்டிருந்தோம். பக்தர்கள் பார்த்திங்கன்னா மறைக்குது, தள்ளி நில்லுங்க அப்படிங்கிற நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் சிவன் பார்வதியோட புனித நீர் ஊட்டுதல் வந்து என்னால் படமாக்க முடியல. நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அதனால் வந்து அந்த நிகழ்வை என்னால் படமாக்க முடியல. இப்போ பாருங்கள், அந்த சிவன் பார்வதிக்கு நான் வந்து நேரலை வாயில ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேரலையில் ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க, அந்த இதில் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளி தெய்வானை சுப்பிரமணியரோட தரிசனத்தை நம்ம பார்க்க இருக்கோம். புனித நீரானது ஊற்றப்படுது பாருங்கள். வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு புனித நீரானது ஊற்றப்படுது. முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் முழங்க இந்த கண்கொள்ளா காட்சியை நமது நேயர்களுக்கும் கொடுக்கறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். நண்பர்களே, ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு விஷயம் நீங்கள் செய்யுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. அதுவே நீங்கள் தர்ற ஆதரவுல எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஆதரவாக நினைக்கிறோம். எங்களுடைய 5 ஆண்டு உழைப்புக்கு நீங்கள் தர்ற 5 ஆண்டு பலனாக இது இருக்கும். இதோ எம்பெருமான் விநாயகர் பெருமானுக்கு புனித கலசங்கள் கொண்டு வரப்பட்டு புனித நீரானது சற்று நேரத்தில் ஒளிவர தயாராகிட்டு இருக்கு. வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே.
கூட்ட நெரிசலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் உங்களுடைய செல்போனு, மணிப்பரிசு, செயின் இதுகளெல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. கூட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் உங்களுடைய உடைமைகளாக இருக்கும் விலை உயர்ந்த செல்போன்கள், மணிப்பரிசுகள், தங்க நகைகள், குழந்தைகள் அணிந்திருக்கக்கூடிய கால் கொலுசு, செயின், அதே மாதிரி வயதான தாய்மார்கள் அணிந்திருக்கக்கூடிய தங்க நகைகள், இவைகளெல்லாம் சற்று கவனத்தோடு வைத்துக் கொள்ள அறிவுறுத்துகின்றோம். தற்போது சுவாமிகளுக்கு சிறப்பு வழிபாடு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செல்வ விநாயகர் பெருமானுக்கு, செல்வ விநாயகர் பெருமானுக்கு அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க வரதராஜபுரம் வரலாற்றில் இதுவரையில் நடந்திராத ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவாக நம்முடைய ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வழிபாடு பூஜை வெகு நேர்த்தியாக நடைபெற்று நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இன்னும் சற்று நேரத்தில் ஆலய வளாகத்திலே சிறப்பான ஒரு அன்னதானத்தினை வழங்க இருக்கிறார்கள். அனைவரும் அன்னதான நிகழ்வுகளிலும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்து தங்களால் இயன்ற நன்கொடைகளை மனமுவந்து வழங்கிட விழாக்குழு சார்பாக தெரியப்படுத்துகின்றோம். விழாவுக்கான நன்கொடைகளை வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் வழங்கி விழா சிறக்க ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி நண்பர்களே. எம்பெருமான் விநாயகர் பெருமானோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்கள் தர ஆதரவில் தான் நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம். நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெறும்பு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஆதரவு தாருங்கள், இருகரம் கூப்பி வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.